அடுத்தபடியாக எங்களுடைய அரிமா சங்கத்தினுடைய பொருளாளர் லயன் ராஜ் கபூர் அவர்கள் இந்த பீஸ் ஆம்புலன்ஸ் சர்வீஸ்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க. பயங்கரமான சர்வீஸ். இந்த நீங்கள் ரோட்டில் யாராவது அடிபட்டு கிடந்தாங்க, இல்லை ஆஸ்பத்திரியில் சுகமில்லாமல் இருக்கிறவங்க அடுத்த ஆஸ்பத்திரிக்கு ஷிஃப்ட் பண்ணுறது, இல்லை டெத் ஆகிட்டு, இல்லை நான் ஒரு தடவை கூட புளியம்பட்டி ஊருக்கு வந்திருந்த ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் இறந்து போனார். நைட்டு 11 மணிக்கு இறந்து போனார். சொந்த ஊர் திண்டுக்கல். இப்போ பாடியை கொண்டு போனோம், என்ன செய்யன்னு தெரியல. நான் இவர்கிட்ட தான் ஃபோன் பண்ணேன். நைட்டு 11 மணிக்கு ஃபோன் பண்ணி, சார் இப்படி ஒரு ஆள் இறந்துட்டாங்க, நீங்கள் திண்டுக்கல்ல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அரை மணி நேரத்தில் ஆம்புலன்ஸை கொண்டு போய் விட்டு ஏற்றிட்டு கொண்டு போய் அவங்க திண்டுக்கல்ல இறக்கிட்டு காலையில் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, சார் பத்திரமா கொண்டு போய் சேர்த்துட்டேன் அப்படின்னு. கை தட்டுங்க, இப்படி ஒரு சர்வீஸ்லாம் யார் செய்வா? அவர்களுக்கு எங்களுடைய அரிமா சங்கத்தினுடைய பொருளாளராக இந்த ஆண்டு சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய அரிமா சங்கத்தின் சார்பாக இந்த அருமையான பொன்னாடையை நம்முடைய பஞ்சாயத்து தலைவர் அவர்களுக்கு போடுவாங்க.